தவசருகே
ஈஸ்வரியாள் பார்வதியாள் ஏகி வராள் தவசருகே.
ஏகி வரால் தவசருகே
வந்தவுடன் ஈஸ்வரியும் ஈஸ்வரியும்
ஈஸ்வரியா
வாகுடனே ஏது கேட்பாள் ஏது கேட்பாள். வாராயம்மா நாக கண்ணி வருந்தி தவம் செய்வதென்ன?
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 வாராயம்மா நாக கண்ணி வருந்தி தவம் செய்வதென்ன
வருந்தி தவம் செய்வதென்ன?
என்று கேட்கும் வேளையிலே வேளையிலே
அம்மா வேளையிலே
ஏது சொல்வாள் நாக கண்ணி நாக கண்ணி. தாயே, ஏழைக்கு இறங்கு உமையவளே, மாதா ஜெகன்மாதா மனம் இறங்காதா தாயே?
அம்மா உமையவளே மனம் இறங்காத அம்மா.
நீ கொடுத்த வரத்தின் பயனாக
ஆமதாயி
மாயவனை வேண்டி தவம் இருந்தேன் தாயே. அப்படி தவம் இருந்த எனக்கு நாராயணன் கொடுத்த எட்டு தொழபத்தி புசித்தேன்.
ஆமதாயி புசித்ததின் காரணமாக
ரிஷிபிண்டம் ராத்தங்காது என்ற பழமொழிக்கு இணங்க உண்ணாமல் உறங்காமல் இரையெடுக்காமல் நாற்பத்தி ஓராவது நாளையில் உச்ச கிரகத்திலே எட்டு முட்டையிட்டு அடைகாத்து வைத்திருக்கிறேன்.
இணங்க எதை எதுதான் எடுக்காமலே ஆஹா
எட்டு முட்டைகளிலே என்னை போல சர்ப்பமாக பிறக்கக்கூடாது தாயே,
ஆமதாயி ஒன்னா போல சக்தி பிறக்கணும்.
சக்திகளாகவே பிறக்க வேண்டும் அம்மா பார்வதி.
ஆமா ஆமா ஆமா
உலகத்தை அழகு பார்க்க அவல் கொண்டேன் தாயே,
அப்படியே ஆகட்டும், கவலைப்படாத.
சக்திகளாகவே பிறக்க வேண்டும்.
ஆஹா ஆமா
அப்படியே ஆகட்டும். நான் பேச்சி அம்மனாக அஷ்ட காளியர்களாக அவதாரம் எடுக்கும் காலம் நெருங்கிவிட்டது தேவி.
ஆமா காளியர்களாக ஆமதாயி
எட்டு சக்திகளாகவே நான் அவதரிக்கப் போகிறேன்.
சரி.
அப்படியே ஆகட்டும் என்று தாயார் வரமருளி சென்றாள்.
ஆஹா சரி.
அப்பொழுது ஆதிபராசக்தி எப்படி அவதாரம் செய்தாள் பேச்சி அம்பிகை?
எப்படி
வீரப்பல்லும் நல்ல விரிசடையும்,
அப்படியே
வீரப்பல்லும் நல்ல விரிசடையும், விரிசடையும் விரித்ததொரு நல்ல சடைமுடியும்,
வீரப்பல்லும் நல்ல வெறிச்சடையும் வெறிச்சடையும் விரித்ததொரு நல்ல சடை முடியும்.
விரிசடையும் ஐந்து ஜடைகளும் கொஞ்சி வர,
ஐந்து ஜடைகளும் கொஞ்சி வர
ஐந்து ஜடைகளும் கொஞ்சி வர, அழகு ஜடைகள் மார்புரள,
ஐந்து ஜடைகளும் கொஞ்சி வர ஐந்து ஜடைகளும் கொட்டி வர அழகு ஜடை மார்புரள
மேனியெல்லாம் மஞ்சனையா ஏற்றமுள்ள தேவிமார்கள் புலவையதை போட்டுக்கொண்டு கோதைமார்கள் அவதரித்தாள்.
மேனி எல்லாம் மஞ்சனையா ஏற்றமுள்ள தேவிமார்கள் புடவை அது போட்டுக்கொண்டு கோதைமார்கள் அவதரித்தார்.
ஒன்னாவது முட்டையிலே பத்திரகாளி பிறந்தாளே.
ஒன்னாவது முட்டையிலே பத்திரகாளி பிறந்தாளே.
இரண்டாவது முட்டையிலே திருக்குடி மாரியம்மா.
இரண்டாவது முட்டையிலே இருக்கங்குடி மாரியம்மா.
மூணாவது முட்டையிலே ஏ முத்தாரம்மை பிறந்தாளே.
மூணாவது முட்டையிலே முத்தாரம்மை பிறந்தாளே.
நாலாவது முட்டையிலே துர்க்கையம்மா அவதரித்தாள்.
நாலாவது முட்டையிலே துர்க்கையம்மா பிறந்தாளே.
ஐந்தாவது முட்டையிலே சந்தன மாரியம்மா.
ஐந்தாவது முட்டையிலே சந்தன மாரியம்மா.
ஆறாவது முட்டையிலே அழகு நாச்சி அரியநாச்சி.
ஆறாவது முட்டையிலே அழகு நாச்சி அரிய நாச்சி.
ஏழாவது முட்டையிலே பிரம்மசக்தி மாதானே பேச்சியம்மா.
ஏழாவது முட்டையிலே ஏ ஆரே பேச்சியம்மா பிறந்தாளே வேச்சியம்மா.
ஏழாவது பிறந்தாளே. பேச்சியம்மா அவதரித்தாள்.
வேச்சியம்மா அவதரித்தாள்.
எட்டாவது அவதரித்தாள் உச்சயினி மாகாளி.
எட்டாவதா அவதரித்தாள் உச்சயினி மாகாளி.
காளி எட்டு.
அட்டகாளி எட்டு பேரும் பிறந்தாரே.